Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆசீர்வாதமாய் இருங்கள். கர்த்தருக்குள் எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு கூட மன ரம்மியமோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இதனாலே சிந்திக்கும்படியாக பலமுறை நாம் கேட்ட சத்தியம், பல ஊழியக்காரர் மூலமாய் பல சபையிலே பல கோணத்திலே சிந்தித்த திரும்ப வசனம், அதிலிருந்து நான் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கிற சில விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ரெண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரத்திலே யோசபாத் என்று சொல்லப்படுகிற ஒரு ராஜா, அவருடைய டீம் மூன்று ராஜாக்கள் வனாந்திரத்திலே மிருக ஜீவங்களுக்கும் தங்களுக்கும் தண்ணீருக்காக அலைந்து திரிந்து இந்த எலிசாவை தேடி பிடிக்கிறார். தேடி பிடித்து அவரிடத்தில் வந்து தன்னுடைய தேவைகளை சொன்னபோது சோ அவர் சொல்லுகிறார், கர்த்தர் பிரியமானே, ஒரு ஒரு சிறிய ஒரு ஆராதனை நடத்த வேண்டும். வனாந்திரத்தில் இருந்தாலும் அவள் கர்த்தரை தொழுகை செய்ய ஆரம்பிக்கிறார். மிக அருமையான ஒரு சம்பவம். தொழுகை துதியின் மத்தியில் கர்த்தர் வாசமாய் இருக்கிறார். அவர் தேவனை தொழுகை செய்யும்படியாய், தேவனிடத்திலிருந்து வல்லமை பெற்றுக்கொள்ளும்படியாய், தேவனிடத்திலிருந்து தயவை ஆலோசனை பெற்றுக்கொள்வதற்காக you carry on one of a small service, ஒரு சிறிய ஆராதனை செய்கிறார். நாம் எந்த இடத்தில் கூடி ஜெபிக்கலாம். கர்த்தருமாலே ரோட்டில் நின்று ஜெபிக்கலாம், பிரயாணத்தில் ஜெபிக்கலாம், அது ஏர்போர்ட்டாக இருக்கலாம், ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கலாம், ஸோ பஸ் ஸ்டாண்டாக இருக்கலாம். சில இம்மிடியேட் சில தேவைகளுக்காக ரெண்டு பேர் நின்று கரங்களை பிடித்து கொண்டு, ஒருவர் ஒருவர் பிடித்து கொண்டு அந்த ஜெபத்தை நாம் ஏறெடுக்கும் போது இரண்டு பேர் எந்த காரியத்தை வேண்டிக் கொண்டாலும் அந்த காரியத்தை கர்த்தர் நமக்கு நடத்தி தரும்படி மத்தியில் அசைவாடுகிறார். மத்தேயு பதினெட்டு பத்தொன்பதுல வாசிக்கலாம். Matthew chapter eighteen nineteen. நீங்கள் ஜெபிக்க வேண்டியது உங்களுடைய கடமை, தேவனை அழைப்பது உங்களுடைய கடமை, விண்ணப்பிப்பது உங்களுடைய கடமை. அங்கீகரிக்கிறவர் ஆண்டவர், உங்களை தேடி வருகிறவரும் அவர்தான். அதைத்தான் எலிசா நம் மத்தியிலே ஒரு பாடமாக வைக்கிறார். சுரமண்டலத்துக்காரன் வந்து மிக அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பதினைந்தாம் வசனத்திலே, ஒரு சுரமண்டல வாத்தியக்காரன் இடத்திலே கொண்டு வாருங்கள் என்றான். சுரமண்டல வாத்தியக்காரன் வந்து வாசித்த போது அவன் தேவனை புகழ்ந்தான், துதித்தான். அந்த இம்மிடியட் சடன்லி தேவனுடைய கரம் அவன் மேல் இறங்கிட்டு. சோ ஆலோசனை வெளிப்படுகிறது. என்ன சொல்லுகிறார் பாருங்க. அவன் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கு எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள். பெரிய பள்ளத்தாக்கு வாய்க்கால்களை வெட்டுங்கள். எவ்வளவு தேவையோ, மிருக ஜீவன்களுக்கு எவ்வளவு தேவையோ, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ, வந்திருக்கிற அருமையான சோல்ஜர்ஸ் உடனடியாக மிலிட்ரி மேன்ஸ் உடனடியாக பெரிய வாய்க்கால்களை, தண்ணீர் தேங்கி நிற்பதற்கான வசதி நிறைந்த வாய்க்கால்களை துரிதமாக அதை வெட்டி சுத்தப்படுத்தினார்கள். அவர் சொன்ன ஒரு வசனம், நோ சிம்டம்ஸ் ரெய்னிங் சீசன். எந்த விதமான மாற்றங்கள், எந்த விதமான தோற்றங்கள், எந்த விதமான நீங்கள் காண்கிற உலக பிரகாரமான செயல்கள் மேகத்திலோ பூமியிலோ காற்றிலோ உருவாக்கப்படாது. No symptoms. கடவுள் அற்புதம் செய்கிற ஆண்டவர், அவர் அதிசயமானவர், அதிசயங்களை காணப்படக்கூடியவர். இன்றைக்கு நம்மத்தில் அசைவாடுகிறார் என்பதை பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாட்டில் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அது சொல்லப்படுது பாருங்க, ஆன் the spot நடந்த சம்பவம் என்ன? நீங்கள் காற்றை காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனால் நீங்கள் உங்கள் ஆடு மாடுகள் உங்கள் மிருக ஜீவன்கள் குடிக்கும்படி இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சொன்ன உடனே கர்த்தர் பிரியமானே, இவர்கள் நம்பி வாய்க்கால்களை வெட்டி காத்திருந்தார்கள், காத்திருந்தார்கள். இரவு முழுவதும் காத்திருந்தார். ஏழு நாட்கள் நீர் இல்லாதபடி தண்ணீர் இல்லாதபடி வாடி வதங்கிய மனுக்குலம், மிருக ஜீவன்கள். But wait one night. வேதம் சொல்லுகிறது இருபதாம் வசனம், மறுநாள் அதிகாலமே பலி செலுத்தப்படும் நேரத்தில், அதிகாலை பலி செலுத்தப்பட வேண்டிய ஒரு மாலை தொழுகையிலே, அதிகாலை பலி காலை தொழுகையிலே, காலை தொழுகை செய்கிற பிள்ளைகளாக இருந்திருக்கிறார்கள். அது பலி செலுத்த வேண்டிய நேரத்திலே தண்ணீர் ஏதோ தேசத்தின் வழியாய் வந்ததினால் தேசம் தண்ணீரால் நிரம்பிற்று. வாய்க்கால் மாத்திரமல்ல கத்திரிமாலே, வறண்டு போன அந்த தேசம், வறண்டிருந்த தேசம், தண்ணீர் ஏழு நாட்கள் தேடி காண முடியாத அந்த தேசத்திலே வாய்க்கால் நிரப்புறது மாத்திரமல்ல, தேசம் முழுவதும் தண்ணீரால் நிரம்பிற்று. இந்த அருமையான நாளிலே நீங்கள் நம்முடைய தேசத்துக்காக ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நல்ல தலைவர்களை ஆளும் செய்யும்படி தேவன் அனுமதிக்க வேண்டும். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம், நான் ஜெபிக்கிற ஜெபம், நம்முடைய தேவைகள் சந்திக்கப்பட தேவன் இறங்கி வரும்போது, தேவ தூதர்கள் அனுப்பி செயல்படும் போது, அது நாம் மாத்திரமல்ல கர்த்தர் பிரியமானே, எல்லோரும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். எகிப்திலே யோசேப்பினுடைய ஆசீர்வாதம், அவருடைய பெற்றோர்கள் யாக்கோபு எழுபது பேர் தேசத்தில் புகுந்தார்கள். இவர்களும் புசித்து குடித்து ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். ஏழு வருடம் எகிப்து தேசம் ஆசீர்வதிக்கப்படும். ஜீவ ரட்சணை செய்யும்படியாக யோசேப்பு தன் குடும்பத்திற்காக சென்றதுனால் மாத்திரம் அருமையான எகிப்து தேசம் எங்கும் செழிப்பாயிற்று. கடவுள் உங்களை என்னை தெரிந்து நம்மை ஆசீர்வதிப்பது நமக்கு மாத்திரமல்ல, ஆல் the surrounding place, இருக்கிற அந்த ஊர், இருக்கிற அந்த பட்டணம், இருக்கிற அந்த சிட்டி, என் தேசத்துக்கு ஆசீர்வாதத்திற்குரியவர்களாக தேவன் உங்களை மாற்றுவார். ஒரு நாளும் அதைரியப்படாதபடி விசுவாசத்திலே நிலைத்திருக்கிறவர்களாக நீங்கள் காணப்பட வேண்டும்.
அழகா யோவான் இரண்டாம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து செய்த முதலாம் அற்புதம் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். அங்கே திராட்சரசம் தட்டுப்பட்டது. Is a one of a must drink. யூதர்களுக்கு கத்திரமாலே அந்த திராட்சரசம் என்பது அந்த பந்தி விசாரிப்புக்காரருடைய கடுமையான வேலை நிமித்தம் வந்தவர்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய திராட்சரசம் என்ன செய்யும்? மகிழ்ச்சியை தரக்கூடியது. அதிகமாக நீதிமொழி சொல்லப்பட்டது, விருந்தினர்களை மகிழ்ச்சியை படுத்த முதலாவது அது பரிமாறப்படும். ஸோ அது குறைபட்டதை இவருடைய தாயார் கண்டார்கள். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தர் பெருமாளே, யோவான் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், திராட்சரசம் குறைபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்று. ஷார்டேஜ், ஒயின் ஷார்டேஜ் ஆயிடுச்சு. ஸோ ஆனால் வேதம் சொல்கிறது, இயேசு ஸ்திரியை எனக்கும் உனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை. இயேசு ஒருவர் அந்த வேளைக்காய் காத்திருக்கிறார். அருமையான ஸ்திரீ என்று சொல்லப்பட்ட தாயார் இவர்கள் பெற்றெடுத்து முப்பது வருடங்களாக காத்திருக்கிறார்கள். One day coming. அவர் யார் என்பதை தேவதூதர்கள் அவர்கள் பிறப்பதற்கு முன்பதாக கர்ப்பத்தின் மூலமாக வெளிப்படுத்தினார்கள். சோ அவமான நிந்தைகளை சுமந்து திரிகிற அருமையான தாயார் தன்னுடைய பிறப்பு, இவன் பிதாவின் சுதன், என்றைக்கு வேளை வரும், என்றைக்கு கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும், இவரை கர்த்தர் உபயோகப்படுத்துவார் என்பதை கண்ணும் கருத்துமாய் சந்தர்ப்ப சூழ்நிலையை எதிர்பார்த்து இவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள் என்பதை வேதம் சுட்டி காட்டுகிறது. ஆகவே தான் குறைபட்ட போது குறைவை நிறைவாக்கிறவர் இவர் ஒருவரால் முடியும் என்பதை அறிந்திருந்தார்கள். பக்கத்து டவுன்ல போய் வாங்கிட்டு வர சொல்லல, எங்கேயாவது உருவாக்குங்கள் சொல்லல, ஆயத்தப்படுத்துங்கள் சொல்லவில்லை. இயேசுவால் முடியும் என்பதை என் தாயார் அறிந்ததினால் அந்த விசுவாசமானது விஸ்வரூபமானது. அந்த இயேசுவை இந்த நாட்களில் உருவாக்குகிற ஒரு உணர்வை உண்டாக்கின அந்த வார்த்தை அவருக்குள்ளே கடந்து சென்றது. சோ கர்த்தர் மாலை ஆன் the spot ஐந்தாம் வசனம், அவருடைய தாயார் வேலைக்காரரை நோக்கி அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். நன்றாக கவனிக்க வேண்டும். என்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நமக்கு கடந்து வருகிறதோ, என்றைக்கு நமக்கு கட்டளை பிறப்பிக்கப்படுகிறதோ, அது தீர்க்கதரிசியோ ஊழியக்காரனோ பெற்றோர்களோ நண்பர்களோ, ஆண்டவருடைய வார்த்தைக்காக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்காக நீங்கள் காத்திருக்க வேண்டும். We are wait some time. The workers are wait some time. அருமையான வேலைக்காரர்கள் தாயாருடைய கட்டளை அடிபணிந்தார்கள், அடிபணிந்தார்கள். Take some time. So கர்த்தர் பிரியமானே சொல்லப்படுகிறது, அங்கே வெறுமையாயிருந்த பாத்திரத்தை ஆண்டவர் காண்கிறார்.
வெறுமையை நிறைவுபடுத்துகிற ஆண்டவர். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு குறைவும் இல்லை. முப்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் வாசி, சிங்கக்குட்டிகள் பட்டினியாக இருக்குமோ? கர்த்தரை தேடுவதற்கு குறைவில்லை. சோ குறைவை கண்ட இயேசு அங்கு கற்சாடிகளை குறைவை கண்டார். வெளியே இருந்தவைகள், வீட்டிற்கு வெளியே இருந்தவைகள், அவைகள் தூய்மைப்படுத்திய உதவிய பாத்திரங்கள், அதனுடைய தண்ணீர் யூதர்களை சுத்திகரிக்கும்படியாக வெளியே வைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொருவர் வரும்போதும் சுத்திகரிக்கப்பட்டு வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். அந்த கனமான பாத்திரம் பார்வைக்கு கனவீனமானது, ஆனால் அது கனமுள்ள ஒரு பாத்திரமாக ஆண்டவர் கண்டார். உங்களில் எண்ணில் அற்பமாக மக்கள் நினைக்கலாம், கனவீனப்படுத்தலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்க்கிறார். வெளியே இருக்கிற பாத்திரம் தண்ணீர் இல்லாமல் இருந்தது. ஆண்டவர் சொன்னார், இயேசு வேலைக்காரனை நோக்கி ஜாடிகளை தண்ணீரால் நிரப்புங்கள் என்றார். அவைகள் அவைகளை நிரப்பினார். ஆறு கற்சாடிகள். ஒவ்வொரு கற்சாடிகளும் குறைந்தபட்சம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது கிட்டத்தட்ட மூன்று குடங்கள் பிடிக்கக்கூடியவைகள். பதினெட்டு குடங்கள் நிரப்பப்பட்டது. அருமையான அந்த கற்சாடி நிரம்பி வழிந்தது. உள்ளம் நிரம்பி வழியும் போது, துதித்து சோத்திரித்து பொங்கி உள்ளம் நிரம்பி வழியும் போது, கூட்டத்தில் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும் போது மகிழ்ச்சி ஆரவாரம் நம்முடைய காணப்படும். ஆராதனையில் தேவன் செயல்பட ஆரம்பிக்கிறார். நிரம்பி வழிந்த போது அவர் சொல்லுகிறார், அங்கே சொல்லப்பட்ட வார்த்தை, அவர் அவர்களை நோக்கி இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்பு இடத்திலே கொண்டு போங்கள் என்றார். You carry on to your service. சனப்பொழுதில் ஆண்டவர் பிதாவை நோக்கி பார்த்தார். பிதாவை நோக்கி பார்த்தார். முதல் அற்புதம் தன் தாயாருடைய தூண்டுதல் மூலமாய் ஆவியனுடைய பிரசன்னத்தோடு அங்கே நடைபெறுகிறது. உங்களை உற்சாகப்படுத்த ஒருத்தர் தேவை, உங்களை கைப்பற்றுவதற்காக ஒருத்தர் தேவை. அவர்தான் இயேசு. இன்றைக்கு இயேசு நம்மோடு பேசுகிறார். வசனம் நமக்கு எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய தியானத்தின் மூலமாய், ஜெபத்தின் மூலமாய் தேவன் வழி நடத்துகிறோம். அங்கே இடத்துல சொல்லப்பட்ட இந்த காரியம், சோ தண்ணீர் திராட்சரசமாய் மாற்றப்படும். அந்த டேஸ்ட்டை பாருங்க. அந்த டேஸ்ட்டை குறித்து சொல்லுகிறார் பத்தாம் வசனம், எந்த மனுஷன் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி உள்ளதை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்ததே என்றார். மிகுந்த ருசி உள்ள ரசமாய் தேவனால் உங்களுடைய வாழ்க்கை மற்றொரு ருசிக்கத்தக்க, ரசிக்கத்தக்க, விரும்பத்தக்க வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும் என்றால் தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வீடுகளிலே கடந்து வர வேண்டும், உங்களிலே கடந்து வர வேண்டும். நம்முடைய குறைவை நிறைவாக்கிறவர் கர்த்தர்.
உலக பிரகாரமான அந்த ரசத்தை காட்டிலும் உன்னதருடைய ஆசீர்வாதமான ரசம் அந்த இடத்துல கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர் கல்யாணத்தில் முதலாம் அற்புதம் நடந்தது. இன்றைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே அற்புதம் நடக்க முடியும். தேவன் நமக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறார். ஒருபோதும் நம்மை வெட்கப்படுத்தாத தேவன் குறைவை நிறைவாக்கினார். எலிசா மூலமாய் வாய்க்கால்கள் நிரம்பிற்று, தேசம் தண்ணிலா நிரம்பிற்று. இங்கே குறைவை கர்த்தர் கானாவூர் கல்யாணத்தில் நிறைவேற்றினார். அந்த தேவன் இன்றைக்கும் பரிசுத்த ஆவியின் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார். விசுவாசிப்போமானால் இன்றைக்கும் குறைவை நிறைவாக்கிற நம்மத்தினுடைய நம்பிக்கையோடு கூட நாம் வாழ்வோம், செயல்படுவோம், ஜெபம் செய்வோம். அன்றும் இன்றும் மாறாத தேவனாய் எங்கள் மத்தியில் அசைபாடுகிற ஆண்டவர் எங்களுடைய குறைவுகளை நிறைவாக்கி எங்களிலும் அற்புதம் செய்து நாங்களுமே மகிமைப்படுத்தி வாழ ஆண்டவர் அருள் புரியும். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.